அப்புறம் அதனுடைய தொடர்ச்சி தானே ஊப்பா.
சார், இதில் இதில் அந்த அம்மா இல்லை மீதி பேர் சொன்ன மாதிரி இந்து மதத்தை பற்றிய இந்துக்களை பற்றியோ எந்த விதமான
இதான் அடிப்படை கேள்வி.
எங்கேயுமே இல்லை.
கருத்துமே சொல்லலை. ஒன்று, அதில் எந்த வன்முறையும் இல்லை. அது எந்த நூற்றி ஐம்பத்தி மூணு ஏ கூட வராது. ஆனாலும் நீ அதை கூட போட்டுங்க, நூற்றி ஐம்பத்தி மூணு ஏ போட்டுங்க, நூற்றி ஐம்பத்தி மூணு பி எதனா போட்டுங்க. உப்பா எப்படி வரும் தான் கேட்குறேங்க. அதுவும் திமுக அரசு உப்பாவையோ பிஎம்எல்ஏ மாதிரியான வழக்குகளையோ கொடுக்கக்கூடாதுன்னு நாங்கள் நினைக்கிறோம். நாங்கள் உண்மையில் இப்போ விடுதலை சிறுத்தைகள் சொன்ன மாதிரி நாங்கள் நட்பாக தான் சொல்கிறோம். உண்மையில் இப்போ நாங்கள் எதிர்பார்க்குறோம். ஆனால் நீங்கள் உப்பாவை தொடர்ந்து போட்டால் நிச்சயமாக கடுமையாக எதிர்ப்போங்க. யார் பேர்லையும் நீங்கள் சொல்கிறீங்க பாருங்க, எந்த ஊடகவியலாளர் பேரில் உப்பா போட்டாலும் எதிர்ப்போம். இவர் இவர் யாருன்னு தெரியாது. ஆனால் சுவடு மன்சூர் வந்து எங்களை கூப்பிட்டு, என்னையும் தியாகுவையும் கூப்பிட்டு யூனிஃபார்ம் சிவில் கோட் சம்பந்தமாக கூட்டம் நடத்தினார். அது உண்மைதான். அதில் வந்து க அதில் நாங்கள் போய் பேசியிருக்கோம். அதே மாதிரி அவர் ஒரு திராவிட இயக்க சிந்தனையாளர். அவர் வைகோவினுடைய மதிமுகவில் பொறுப்பில் இருந்திருக்காரு. அதெல்லாம் இப்போ பிரச்சனை இல்லைங்க. எஃப்ஐஆரில் ஒன்றுமே சொல்லலை. நான் வந்து வீடியோ கேட்டேன், அமீத் ஹுசைன் பேசுகிறாரு, அவர் இஸ்லாம் மதத்தை பற்றி எல்லாம் இப்படி சொன்னாருன்னு பேசுகிறாரு. அதனால் எல்லாரும் இங்கே இஸ்லாம் அரசை உருவாக்கணும்னு சொல்கிறார், ஏதோ சொல்கிறார். அவர் அவர் சொல்கிறது அவருடைய கருத்துரிமை. எங்களுக்கே அந்த கருத்தில் இப்போ நிறைய பேர் இங்கே இருக்கவங்களுக்கு ஒற்றுமை கிடையாது. அது அல்ல விஷயம். அதற்காக உப்பா மாதிரி கொடூரமான சட்டங்களை பயன்படுத்தலாமான்றது தான் கேள்வி. இப்போ அவங்க பயன்படுத்துவாங்க, ஒன்றிய அரசு பயன்படுத்த பிடிக்காதவங்கள உப்பா போடுவாங்க. இப்போ பிஎஃப்ஐயில் அத்தனை பேரை கைது பண்ணுறாங்க. அதை வந்து அதை நாங்கள் ஒத்துக்கல, கண்டிக்கிறோம். ஆனால் திமுக அரசு போடுவது தான் எங்களுக்கு இதில் நாங்கள் எங்களுடைய எங்களுடைய கண்ட வருத்தத்தை தெரிவிக்கிறோம். இதுவே ஒன்றிய அரசு போட்டால் அதை அதை எதிர்கொள்கிற முறை வேறு. நாங்கள் நிச்சயமாக இப்போ இதை வந்து நாங்கள் எதிர்பார்க்குறோம். இந்த அரசு, திமுக அரசு, நான் இதை வந்து இந்த நடவடிக்கை எடுக்கும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
சார் நிச்சயமாக சொன்னார்ல, இப்போ தானே இப்போ தோழர் சொன்னார்ல, அடுத்த கட்ட நடவடிக்கை நாங்கள் முடிவு எடுத்து சொல்லுவோம்.
ஆலோசனை அடுத்த
இதுல ஒண்ணே ஒன்று தான் கடைசியா சொல்லிக்கிறோம் சொல்றேன். நம்ம நாடு வந்து சமய சார்பற்ற செக்யூலரிசம்னு ஒன்று சொல்றோம். செக்யூலரிசம் அர்த்தம் என்ன?
படிய ஸ்டாண்ட் எடுத்து
இதற்கு முன்பு அமைப்புகள் சேர்ந்து ஒன்று சேர்ந்து ஒரு கலந்து ஆலோசனை செய்தோம். அந்த கலந்து ஆலோசனை செய்ததன் அடிப்படையில் சில முடிவுகள் எடுக்கப்பட்டது. அந்த முடிவுகள் முதலில் காவல்துறை அதிகாரியை சந்திப்பது, சட்டத்துறை அமைச்சரை சந்திப்பது, சட்டத்துறையின் மூலமாக முதல்வரை சந்திப்பது. இந்த சந்திப்புகளுக்கு பிறகு மீண்டும் நாங்கள் அமர்ந்து அடுத்த கட்ட நடவடிக்கை எடுப்போம் என்பதை இந்த ஊடகவியலாளர் சந்திப்பின் மூலமாக நான் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த வழக்கை அவர் மேல் பதிவு செஞ்சது யாரு, அவரோட பின்னணி என்னன்னு எதுவும் விசாரிச்சீங்களா? அதை பற்றி எதுவும் தகவல் இருக்கா? இந்த வழக்கை பதிவு செய்தது
பதிவு செய்தது காவல்துறை சார்,
வழக்கு பதிவு செய்தது
காவல்துறை தான்
காவல்துறை.
காவல்துறைன்னு சொல்றீங்களா? காவல்துறை ஒரு அதிகாரி
சைபர் கிரைம், அதில் சைபர் கிரைம் தான்.
காவல்துறை என்பது தானாக ஒரு இது இல்லை. காவல்துறையுடைய சப் இன்ஸ்பெக்டர், கிரைம் பிரான்ச்சில் இருக்கக்கூடிய ஒரு சப் இன்ஸ்பெக்டர், அவர் தான் வந்து சைபர் ஸ்பேஸ்ல இது கோகுலகிருஷ்ணன்ற ஒரு சப் இன்ஸ்பெக்டர் தான் இந்த வழக்கை வந்து பதிவு செய்தார்.
கோகுலகிருஷ்ணன்
அவர் பின்னணி குறித்து உங்களுக்கு எதுவும் சந்தேகம் இருக்கிறதா?
சார். சார் ஒரே ஒரு தகவல் சார், எஃப்ஐஆர் கையில் வச்சுருக்கோம். எஃப்ஐஆரில் யூடியூப்ல கேட்டுட்டு பண்ணுறதா சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் போடுறவங்க யூடியூப்ல கேட்டுட்டு வழக்கு பதிவு சொன்னால் என்ன ஆகும்? இதில் அமீது ஹுசைன் யூடியூப்பை கேட்டோம், அதில் இப்படிலாம் பேசுகிறாரு அப்படின்ற தவிர ஒன்றுமே இல்லை. அமீது ஹுசைனை தவிர மற்ற ஐவர் பேரில் ஒன்றுமே இல்லை எஃப்ஐஆரில். ரெண்டு, யூடியூப்ல பேசுறதுக்காக கைது பண்ணால் எவ்வளோ பேரை கைது பண்ணணும்னு சொல்லுங்கள்.
மூன்றாவது, யூடியூப்ல பேசுனதனுடைய விளைவாக வேற எங்கும் வன்முறை நடந்தது, மக்கள் ஒன்றா சேர்ந்து எதிர்த்தாங்க, வேற எந்த வழியிலையும் எதிர்ப்பு இருந்ததுன்ற எந்த ஒரு ஒரு வார்த்தை கூட இந்த எஃப்ஐஆர்ல இல்லை. யூடியூப்ல போ இருந்த விஷயத்தை எடுத்துட்டு மொழிபெயர்த்து இந்த எஃப்ஐஆர்ல போட்டு இதன் மூலமாக ஊபா சட்டம் section one fifty three B Indian penal கோட இழுத்துருக்காங்க.
இல்லை, இதில் தொடர்ச்சியாக காவல்துறைக்குள்ளே வந்து ஆர்எஸ்எஸ் ஊடுருவி இருக்கிற குற்றச்சாட்டு இருக்குது. கடந்த ஒரு ஆண்டு கூட சென்னையில் இருக்கிற ஒரு எஸ்ஐ, ஒரு காவல் இன்ஸ்பெக்டர் வந்து ஆர்எஸ்எஸ் தொடர்புடையவர் என்று குற்றச்சாட்டப்பட்டு அவர் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. ஏன் இதை சொல்கிறோம்னா, இந்து ராஷ்டிரம் குறித்தோ இல்லை ஆர்எஸ்எஸ் குறித்தோ வெளிப்படையாக பேசுகிறார்கள் ஒன்று. ரெண்டாவது, நபிகள் நாயகம் குறித்து அல்லது இஸ்லாம் குறித்து வெறுப்பரசியலை கக்குறாங்க. அவங்க மேலே எந்த நடவடிக்கையும் இல்லை. ஆனால் இவர்கள் சுவடு மன்சூர் அவர்களோ அல்லது அந்த குடும்பத்தைச் சேர்ந்தவர்களோ யாருமே மற்ற மதத்தின் மீது வெறுப்பை கொட்டலை அல்லது அது குறித்து வந்து காழ்ப்புணர்ச்சியும் பேசலை. அந்த மதம் குறித்து, நபிகள் நாயகம் குறித்து, அந்த நன்னெறி குறித்து தான் பேசியிருக்கிறாங்க. அதற்காக அப்படி நடவடிக்கை எடுப்பது என்பது அவர் ஒருத்தர் தான் பேசியிருக்கிறாரு.
அதில் கூட இல்லை, அதை கூட இவர் ஒருத்தர் தான் பேசியிருக்காரு.
ஆக இவர் ஒரு திராவிட இயக்க சிந்தனையாளர், தமிழ் தேசியம் குறித்து பேசியிருக்கிறாரு, பேரறிஞர் அண்ணா குறித்து களி புத்தகம் எழுதியிருக்கிறாரு, அதே போல் தந்தை பெரியார் குறித்து புத்தகம் எழுதியிருக்கிறாரு.
அதை விட கூட சனாதன எதிர்ப்பு குறித்து கலைஞர் குறித்து எழுதியிருக்கிறாரு.
கலைஞரை பற்றி எழுதியிருக்காரு
இன்னும் மனு தர்மம் குறித்து ஒரு புத்தகமும் எழுதியிருக்கிறாரு. ஆக முழுக்க முழுக்க திராவிட இயக்க சிந்தனையோடு செயல்பட்டு வருகின்ற சுவடு மன்சூர் அவர்கள் இதில் கைது செய்யப்பட்டிருப்பது என்பது திராவிட இயக்கத்திற்கு அல்லது திமுக அரசுக்கு விடப்படுகின்ற சவாலாக தான் நான் பார்க்குறோம்.
மன்சூர்
இல்லை, ஒரு முக் ஒரு ஒரு முக்கியமாக பார்க்க வேண்டியதுங்க, இது ஏதோ ஒரு சப் இன்ஸ்பெக்டர் போட்டான்னு நம்ம எடுத்துக்க முடியாது.
திமுக முழுக்க முழுக்க காவல்துறை செஞ்சிருக்கு.
இது ஒரு பொலிட்டிக்கல் கேஸு. இந்த இந்த மாதிரியான ஒரு பொலிட்டிக்கல் கேஸ் வந்து எஸ்ஐ மாத்திரம் தானாக முன் வந்து கேஸ் எல்லாம் போட முடியாது. இதோட இன்வெஸ்டிகேட்டிங் ஆஃபீஸர் வந்து அசிஸ்டன்ட் கமிஷனர் தான் கையெழுத்து போட்டு போட்டிருக்காரு. ஆகையால் இதுக்கு பின்னாடி கண்டிப்பாக அரசாங்கம் இருக்கு, இல்லை போலீஸ் அதிகாரிகள் இருக்காங்க. போலீஸ் அதிகாரத்தில் இருக்கக்கூடிய டிஜிபிலேருந்து கீழே இருக்கக்கூடிய எல்லா அதிகாரிகளும் சம்மதம் இல்லாமல் இந்த மாதிரியான வழக்கு போட முடியாது. இது பதிவு செய்யறது ரொம்ப முக்கியம். ஆகையால் அதாவது போலீஸ் அதிகாரிகள் டிஜிபிலேருந்து கீழ் வரக்கூடிய ஆட்கள் முதலமைச்சர்கிட்ட சொன்னாங்களா இல்லையான்னு தெரியாது. ஆனால் அவங்களுடைய ஒத்துழைப்பு இல்லாமல், அவங்களுடைய பர்மிஷன் இல்லாமல் இந்த மாதிரியான பொலிட்டிக்கல் கேஸு ரெஜிஸ்டர் ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
சார் யூடியூப்ல
அதாவது ஒரு ஒரு செய்தி
மிக முக்கியமான பாயிண்ட் என்னன்னா,
பேசுனதுக்காக இல்லை,
ஒரு நிமிடம்.
ஒருத்தர் புகார் கொடுத்து அதன் பேர்ல காவல்துறை பதிவு பண்றது என்பது ஒன்று எப்பயுமே. ஒரு காவல்துறை அதிகாரியே ஒரு சம்பவத்தை பார்க்குறாரு, ரோட்டில் போகும்போது ஒருத்தர் குத்தலாம் பார்க்குறாரு, அவரே வந்து அதில் கம்ப்ளைண்ட் ஆயிடுறாரு, டிஃபெக்டோ கம்ப்ளைண்ட் ஆயிடுறாரு. ஒரு காவல்துறை இருக்கிற டிஸ்ட்ரிக்ட் சென்ட்ரல் கிரைம் பிரான்ச் இருக்கக்கூடிய ஒரு சப் இன்ஸ்பெக்டர் யூடியூப்ல வரக்கூடிய கருத்துக்களை போட்டு இது இந்தியாவுடைய இறையாண்மைக்கும் மற்றதுக்கும் விரோதமாக சொல்றாருன்னா இது ஒரு ஸ்பெஷல் ரிப்போர்ட்டாக கருதப்படுங்க.
அரசமைச்சட்டத்துக்கு
எப்பயுமே it's part of special report.
sir, பல வழக்குகளை இந்த மாதிரி காவல்துறை தானாக தான் முன் வந்து எடுத்திருக்கேன். யூடியூப் சமூக வலைதளங்கள் வெளியிட்ட வீடியோலாம் பார்த்து
அதான் சொல்ல வரேங்க சார், அதை எடுக்க உரிமை இருக்குன்னு சொல்கிறேன் நான். அதை சொல்கிறேனே நான் சொல்கிறது எஃப்ஐஆர் போடுவது என்பதில் தவறு இல்லை.
அது சரியானதா சார்?
ஆனால் ஒரு சப் இன்ஸ்பெக்டர் வந்து இது போன்ற விஷயங்களை போடுகிற போது மேலதிகாரி உத்தரவு இல்லாமல் மற்ற எல்லாம் செய்ய முடியாது எப்பயுமே. தெரிஞ்சுக்க.
அதான் பாயிண்ட்.
இப்போ நீ நல்லா தெரிஞ்சுக்கணும். இப்போ ரோட்டில் போயிட்டு இருக்கும் போது ஒரு கொலை நடக்குது, அவரே பார்க்குறாரு. அவரே பார்த்தாருன்னா he himself has become a de facto complainant. தெரிஞ்சுக்க. அவரே வந்து கம்ப்ளைண்ட் வந்துடுறாரு போகிறாங்க. கம்ப்ளைண்ட்டாக வந்து ஸ்பெஷல் ரிப்போர்ட் போடுவார் எப்பயுமே. ஸ்பெஷல் ரிப்போர்ட்டு நான் கேட்குறேன், இதில் யூடியூப்பில் பேசக்கூடிய அந்த வார்த்தைகள் இறையாண்மைக்கு எதிராகவோ மதசார்பைக்கு எதிராகவோ ஒற்றுமைக்கு எதிராக இருக்கிறத இவர் எப்படி டிசைட் பண்ணுறாரு? ஒன்று
யூடியூப்னால நிறைய கண்டென்ட் வந்து நிறைய பேர் இதனால அரெஸ்ட் ஆயிருக்காங்க. நீதிமன்றத்தில் அந்த வழக்கும் நிலுவையில் இருக்கு. சார், உங்க
சார் உப்பா உப்பாவில் இருக்கா? உப்பாவில் இருக்கா சார்?
இல்ல, பொதுவாக நிறைய
உப்பாவை பற்றி பேசுகிறோம் சார். இப்போ நாங்கள் உப்பாவை தான் கேட்குறோம். ரெண்டாவது அவரை பற்றி மட்டும்தானே இருக்கணும். இல்லை யூடியூப்பில் பேசுறது அமீத் ஹுசைன், மீதி அஞ்சு பேர் எப்படி வராங்க? அதான் அதான் உப்பாவை பற்றி தான் சார் இங்கே கேக் பேசுகிறோம். நீங்கள் மீதியை பற்றி இல்லை. நீங்கள் போலீஸ் வந்து மீதியை பட்ட பட்டு பெறதை பற்றி இல்லை. மீதி பேர் அத்தனை பேர் பேர்லையும் போடுறது சவுக்கு சங்கர் உட்பட போட்டது உப்பா கிடையாது.
சரி.
பொதுவா எந்த இஸ்லாமியர் மீது வழக்கு போட்டாலும் one two one fifty three A சேர்த்துடுறாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்? அதுக்கு இஸ்லாமியர் மேல என்ன வழக்கு போட்டாலும் சரி.
ஊப்பான்ற சட்டத்தில் கைது செய்யப்பட்ட ஆறு நபரில் ஒருத்தரான டாக்டர் ஹமீத் ஹுசேன் அவங்களுடைய மனைவி தான் நான். இருபத்தி மூணாந்தேதி மே மாதம் காலையில் ஒரு அஞ்சு அஞ்சரை மணி அளவில் வந்து சைபர் கிரைம் போலீஸ் ஆஃபீஸர்ஸ் ஒரு பத்து பேர்கிட்ட வீட்டுக்கு வந்தாங்க. ஆனால் எந்த ஒரு ஆவணங்களுமே அவங்க எங்ககிட்ட முறையாக காட்ட கிடையாது. ஆனால் எல்லாமே எங்ககிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து உள்ளே வந்தாங்க. வந்து உடனே என்னுடைய ஃபோன், என் ஹஸ்பண்டோடைய ஃபோனை வந்து அவங்க கைப்பற்றி வச்சுக்கிட்டாங்க. அதே மாதிரி எந்த ஒரு ப்ராப்பரான ஒரு வாரண்ட் எதுவுமே அவங்க வந்து காட்ட கிடையாது. அதுக்கப்புறம் சர்ச்சுன்ற பேரில் வந்து எங்கள் வீடை வந்து ஃபுல்லாக சர்ச் பண்ணாங்க. ஒரு அஞ்சு அஞ்சரை மணி அப்படின்னும் போது பிள்ளைங்களை எல்லாத்தையுமே எழுப்பி விட்டு சின்ன சின்ன பிள்ளைங்க எல்லாமே வந்து பதட்டமான ஒரு சூழ்நிலைக்கு வந்து அவங்கள வந்து தள்ளிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்கள வந்து எந்த ஒரு என்கொயரியுமே பண்ணாமல் வந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அப்படி போகும்போது என்கிட்ட சொன்னாங்க, உங்கள் வீட்டிலேருந்து நாங்கள் எந்த ஒரு சர்டிஃபிகேட்ஸ், டாக்குமெண்ட்ஸ் எதுவுமே நாங்கள் வந்து எடுத்துக்கல, எல்லாமே உங்கள் வீட்டில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் நான் போய் செக் பண்ணி பார்க்குறேன், எங்கள் ஹஸ்பண்டோடைய எந்த ஒரு சர்டிஃபிகேட்ஸ், ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் எதுவுமே வந்து இல்லை. ஈவன் என்னுடைய பாஸ்போர்ட்டையும் அவங்க வந்து எடுத்துகிட்டு போயிருக்காங்க. ரேஷன் கார்டு, ஏடிஎம் கார்டு, என்னுடைய பாஸ்போர்ட், எங்கள் ஹஸ்பண்ட் வாங்கின எல்லா படித்த சர்டிஃபிகேட்ஸ், எஸ்எஸ்எல்சி, ஹெச்எஸ்சி, அதுக்கப்புறம் அவங்க இன்ஜினியரிங்கில் வாங்கின எல்லா சர்டிஃபிகேட், குறிப்பாக இப்போ ரீசெண்டாக அவங்க வந்து பெட்ரோலியம் இன்ஜினியரிங் அப்படின்ற பெட்ரோலியம் இன்ஜினியரிங்கிற டிபார்ட்மெண்ட்டில் வந்து பிஹெச்டி டாக்டரேட் வாங்கினாங்க. அந்த டாக்டரேட் பட்டத்தையும் அவங்க வந்து சீஸ் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஸோ ஆஸ் அ ஃபேமிலியாக நாங்கள் இங்கே வந்து ரெண்டு கோரிக்கை வந்து முன்வைக்கிறோம். ஒன்று வந்து இந்த ஊப்பா அப்படின்ற சட்டத்தின் கீழே கைது செய்யப்பட்ட இந்த ஆறு நபரையும் வந்து ரொம்ப சீக்கிரமாக அவங்க வந்து ரிலீஸ் பண்ணணும். ரெண்டாவது, அவங்க எங்ககிட்டேருந்து சீஸ் பண்ணிட்டு போன எல்லா டாக்குமெண்ட்ஸ், ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையுமே வந்து ஃபேமிலி கிட்ட சீக்கிரமாக அவங்க வந்து சமர்ப்பிக்கணும் அப்படின்றத ஃபேமிலி வைஸாக நாங்கள் வந்து கோரிக்கையாக முன் வச்சுக்கிறோம். Thank you.
Vanniyarasu.
சுவடு மன்சூர் அவங்களுடைய மருமக தான் நான். சுவடு மன்சூர் பொறுத்தவரை அவங்க எப்படிப்பட்டவங்கன்னா, சமூகம் சார்ந்து பொதுநலன் சார்ந்து எந்த அமைப்பு மக்களுக்கு ஆதரவாக எங்கு போராட்டங்கள் எங்கு கருத்தரங்கள் நடத்தினாலும் அதில் பங்கெடுத்து கொள்ளக்கூடிய ஒரு நபராக தான் சுவடு மன்சூர் வந்து இருந்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய அரங்கத்தில், மீட் அரங்கத்தில் வந்து சமூக நலன் சார்ந்த தலைப்புகளையும் வந்து நடத்தியிருக்கிறாங்க. பொது சிவில் சட்டம் தேவையா, வேண்டாம் நீட், பாலஸ்தீனம் குறித்த வரலாறு போன்ற பொது மணிப்பூரில் நடப்பது என்ன, இப்படி பொது நலன் சார்ந்த சமூக நலன் சார்ந்த தலைப்புகளையும் அங்கே வந்து நடத்தி அதில் முக்கியமான தலைவர்களையும் வந்து பேச்சாளர்களாகவும் அழைப்பு விடுத்து பேசியிருக்கிறாங்க மீட் அரங்கத்தில் பப்ளிக்காக. இப்படி தான் சுவடு மன்சூருடைய பயணம் வந்து இருந்திருக்குது, சமூகம் சார்ந்து வந்து இருந்திருக்குது. ரெண்டாவது, அவங்களுடைய இளைய மகன் அப்துல் ரஹ்மான் உமரி, அவர் எப்படிப்பட்டவங்கன்னா அஞ்சு வருஷம் உமராபாத்தில் வந்து ஓதி ஆலிம் பட்டம் பெற்ற ஒரு மார்க்க அறிஞர். ஒரு மார்க்க அறிஞர் அவர் என்ன படிச்சிருக்காரோ அதை தான் வந்து சமூகத்தில் வந்து ப்ரெசென்ட் பண்ணக்கூடிய ஒரு நபராக வந்து இருந்திருக்கிறாரு. இஸ்லாம் சார்ந்த வந்து அவர் அவங்க அவங்களுடைய பேச்சுக்களும் இருந்திருக்கு, அவங்களுடைய ஜும்மா குத்பாக்களும் வந்து இருந்திருக்கு, அவங்களுடைய ஆக்டிவிட்டீஸும் வந்து இருந்திருக்குது. ஒரு மார்க்க அறிஞராக அவர் என்ன செய்யணுமோ அதை வந்து பேசியிருக்கிறாரு. இவங்க இரண்டு பேரையும் இன்னொரு மகன் டாக்டர் ஹமீது ஹுசேன் அவங்களையும், அதுக்கடுத்து இன்னும் மூன்று நபர்களை, மொத்தம் ஆறு நபர்களை வந்து மே மாதம் இறுதியிற்குள்ளே வந்து காவல்துறையினர், சைபர் கிரைம் காவல்துறையினர் வந்து ஊப்பா சட்டத்தில் வந்து கைது செஞ்சுருக்கிறாங்க. இது மிகப்பெரிய ஒரு கொடூரமான சட்டமாக நாங்கள் வந்து பார்க்குறோம் குடும்பத்தினராகிய நாங்கள். இன்னும் என்னுடைய மாமனார் சுவடு மன்சூரும் என்னுடைய மாமியார் அவங்களும் வந்து மே மாத இறுதியில் ஹஜ் செ செல்லக்கூடிய ஒரு தருணத்தில் போ முந்தின வாரமே அவங்கள வந்து அரெஸ்ட் செஞ்சுட்டாங்க. இது மிகுந்த ஒரு மன உளைச்சலை வந்து என்னுடைய மாமியாருக்கு வந்து இருந்திருக்குது. ஏன்னா ரெண்டு பேரும் ஹஜ் பயணம் போக வேண்டிய தருணத்தில் இப்படி ஒரு சம்பவம் ஏற்பட்டது வந்து அவங்கள அவங்களுக்கு மிகுந்த மன உளைச்சலாக வந்து இருந்திருக்குது. குறிப்பாக இந்த ஊப்பா சட்டத்தை இந்த ஆறு பேர் மேலே வந்து போட்டு அவங்கள வந்து கைது செஞ்சுருக்கிறாங்க இந்த காவல்துறையினர். இதை நாங்கள் வந்து வன்மையாக சுவடு மன்சூர் குடும்பத்தினர் சார்பாக நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இவங்க ஆறு பேரையும் வந்து சீக்கிரமே வந்து விடுதலை செய்யணும் அப்படிங்கிறத வந்து கேட்டுக்கிறோம். அப்துல் ரஹ்மான் உமரியோடைய மனைவி வந்து இப்போ தான் ஒரு மூணு நாள் ஆச்சு குழந்தை பெற்று. இந்த தருணத்தில் அவங்க கிட்ட எந்தவித எவிடன்ஸும் வந்து சொல்லாமல், ஏன் உங்கள் ஹஸ்பண்டை வந்து நாங்கள் அரெஸ்ட் பண்ணிட்டு கூட்டிகிட்டு போகிறோங்கிற எந்த எதுவுமே சொல்லாமல், ஆவணங்கள் சரியாக காட்டாமல் அவங்கள வந்து அரெஸ்ட் செஞ்சுட்டு வந்து போயிருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் வந்து சொல்லியிருக்கணும். இந்த ஊப்பா சட்டத்தை தமிழக காவல்துறை, தமிழக அரசு வந்து முன்னிட்டு அவங்க வந்து இதை எடுத்து இந்த ஆறு நபர்களையும் விடுதலை செய்யணும் அப்படிங்கிறத கோரிக்கையை நாங்கள் வந்து இங்கே வந்து வைக்கிறோம். ஹிஸ்புத் தஹ்ரீர் அப்படிங்கிற இந்த அமைப்பை பற்றி வந்து சொல்லணும் அப்படின்னா, இது இஸ்லாமிய உலகத்தில் இஸ்லாமிய ஆட்சியை கொண்டு வருவதற்காக செயல்படக்கூடிய ஒரு அமைப்பாக வந்து இருக்குது. இந்த அமைப்பு ஆயுதம் தாங்கிய அமைப்பும் கிடையாது, பயங்கரவாத அமைப்பும் கிடையாது, தீவிரவாத அமைப்பும் கிடையாது அப்படிங்கிறதையும் இங்கே வந்து பதிவு செய்ய விரும்புகிறேன். இந்த அமைப்பு இஸ்லாம் குறித்தான கருத்தியலை அறிவார்ந்த ரீதியாகவும் சிந்தனை ரீதியாகவும் மக்களுக்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு அமைப்பாக தான் வந்து இருக்குது. இஸ்லாமிய உலகத்தில் தான் இது வந்து இஸ்லாமிய ஆட்சி கொண்டு வருவதற்கான பணியை வந்து செய்யுதே தவிர மற்ற நிலங்களில் அது குறித்தான விழிப்புணர்வை மக்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய ஒரு வேலையை தான் இந்த ஹிஸ்புத் தஹ்ரீர் அப்படிங்கிற இந்த அமைப்பு வந்து செய செயல்படுறதா நான் வந்து படித்து தெரிஞ்சுக்கிட்டதை அதை நான் உங்ககிட்ட வந்து சொல்கிறேன். இன்னும் ஊடகம் வந்து என்ன பண்ணுது அப்படின்னா, காவல்துறையினர் என்ன ஏதுங்கிறத வந்து எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணாமல், எந்த சட்டத்தின் மூலமாக நாங்கள் உங்களை உங்கள் குடும்பத்தினரை வந்து கைது செய்கிறோம் அப்படிங்கிற எந்த எக்ஸ்பிளனேஷனும் எங்களுக்கு வந்து கொடுக்காம அவங்க வந்து கைது செய்து போயிட்டாங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்துச்சுன்னா, இன்னொரு பக்கம் சில ஊடகங்கள் இந்த மூணு பேரையும் இந்த ஊப்பா சட்டத்தில் கைது செய்யப்பட்ட இந்த ஆறு நபர்களை குறித்து தவறான ஒரு சித்தரிப்பை, தவறான ஒரு பரப்புரையை தான் வந்து மேற்கொண்டுட்டு வராங்க. தீவிரவாத சித்தாந்தத்தை வந்து பரப்புறாங்க, இவங்க வந்து தீங்க தீவிரவாதி பயங்கரவாதி அப்படின்னு சில ஊடகங்கள் வந்து பரப்புரை செஞ்சுட்டு வராங்க. அவங்களுக்கு அவங்களுக்கு நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா, காவல்துறையினர் உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷனை வந்து கொடுத்து நீங்கள் அதை வந்து செய்திகளில் போடுங்கன்னு வந்து சொல்லிட்டாங்க, நீங்கள் போட்டுட்டீங்க. ஆனால் உங்கள்கிட்ட நான் என்ன குறையாக பார்க்குறேன் அப்படின்னா, குடும்பத்தினராகிய எங்ககிட்ட வந்து நீங்கள் என்ன நடந்துச்சுன்னு ஒரு வார்த்தை கூட கேட்கல. அது எங்களுக்கு மிகுந்த வருத்தத்தை தான் வந்து கொடுத்துச்சு. ஊடகம் அப்படின்னா ரெண்டு சைடும் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வந்து நீங்கள் கேட்டுட்டு நீங்கள் வந்து போட்டிருக்கணும். ஆனால் நீங்கள் ஒரு சைடு மட்டும் நீங்கள் வந்து கேட்டுட்டு போட்டுட்டு இந்த சுவடு மன்சூரும் அது குறித்து அவ அவர்களை தொடர்ந்து ஆறு நபர்களை நீங்கள் வந்து க ஊப்பா சட்டத்தில் கைது செஞ்சாங்க இல்லையா, அவங்கள தீவிரவாதி பயங்கரவாதின்னு சொல்லி அவங்க ஒட்டுமொத்த குடும்பத்தையும் நீங்கள் வந்து மன மன உளைச்சலுக்கு வந்து நீங்கள் வந்து தள்ளிட்டீங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை நான் இங்கே எல்லார் முன்னிலையிலையும் நான் ஊடகத்துக்கு நான் வந்து வைக்கிறேன். சீக்கிரமே தமிழக அரசு இந்த ஊப்பா சட்டத்தில் கைது செய்யப்பட்ட இந்த ஆறு நபர்களை கைது தொடர்பாக நீங்கள் வந்து கவனம் செலுத்தி இந்த ஆறு பேரையும் கூடிய சீக்கிரமே வந்து விடுவிக்கணும் அப்படிங்கிறத நான் வந்து கேட்டுக்கிறேன். இந்த ஆறு நபர்கள் தொடர்பாக இங்கே எல்லாரும் வந்து பேசுனது வந்து ரொம்ப மகிழ்ச்சி. இவங்க எல்லாருக்குமே வந்து சுவடு மன்சூர் குடும்பத்தினர் சார்பாக நான் வந்து நன்றி தெரிவி தெரிவிச்சுக்கிறேன். எல்லாருக்கும் நன்றி. ஜஸாக்கல்லா. அஸ்ஸலாமு அலைக்கும்.